நம்ம ரத்தத்துல இருக்க கெட்டதெல்லாம் சுத்தம் பண்றது இந்த KIDNEY. இந்த KIDNEYக்கு கெட்டு போச்சுன்னா உள்ள நீர் கோக்க ஆரம்பிச்சிடும். சிலருக்கு புஷ்ஷுன்னு இருப்பாங்க, சிலருக்குலாம் அமுத்தி பார்த்தீங்கன்னா கால் உள்ள போகும், எல்லாமே நீர் கோத்து இருக்கு. அப்பனா இவங்களுக்கு அந்த KIDNEY வேலையே பார்க்கல. மூத்திரமே போக மாட்டேன், காலேஜுக்கு போனா வீட்டுக்கு வந்து தான் மூத்திரம் போவேன், ஆஃபீஸுக்கு போனா யூரினே போக மாட்டேன், வீட்டுக்கு வந்து தான் போவேன், என் பாத்ரூம்ல தான் போவேன். நைட்ல நான் எந்திரிக்கவே மாட்டேன், ஐயே தூங்கிடுறோம். அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த KIDNEYக்கு வேலையை அவங்க கொடுக்கல. KIDNEYன்ற ஒரு பொருள் அவங்க கிட்ட இருக்கு, அவருக்கு வேலையே கொடுக்கல. அவர் வேலை கொடுத்தா தானே அவர் செய்வாரு. அதுக்கு வேலை கொடுக்கறபடி அவங்க ஃபுட்டே இல்லை. அப்பனா உடம்புல நீர் சத்தே இல்லை. அந்த நீர் சத்து கெட்ட நீர் சத்து ஆகி அது நீரா கூட கன்வெர்ட் ஆக முடியல. அப்பனா அந்த கெட்ட நீர் சத்து நீரா கன்வெர்ட் ஆகிறதுக்கு அவங்களுக்கு என்ன தேவை? ரத்தத்துல இருந்து பிராணம் போனா அந்த கெட்ட நீர் சத்து நீர் சத்து ஆகும். அந்த நீர் சத்து ஆனா ரத்தத்துல கலந்து அது ஓட ஆரம்பிக்கும். ரத்தத்துல கலந்து அந்த கெட்ட நீர் சத்து ஓடும் போது ஆட்டோமேட்டிக்கா KIDNEY அந்த வேலையை பார்க்கும். இதெல்லாம் பார்க்காதனாலதான் கொழுப்பு உண்டாகுது, நீர் உண்டாகுது.